அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது அவர், அதாவது மணி அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு மணி அப்படி தான் ஒன் HOUR. ஹச்சு வந்து இந்த இடத்துல சைலண்ட்டாக வரும். ஓயூஆர் அதை தான் நம்ம வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஓயூஆர் அவர், அதை தான் நம்ம சொல்லணும். ஹச்சு வந்து சைலண்ட்டாக போயிடும். ஹச்சு வந்து சைலண்ட்டாக போயிடுதுங்க. மொதல் எழுத்து ஹச்சு வந்து என்ன ஆயிடுது? சைலண்ட்டாக போயிடுது. ஓயூஆர் அப்படிங்கிறது தான் என்ன ஆகுது? அதுதான் நீங்கள் பயன்படுத்த வேண்டும் அவர் அப்படின்னு. அதனால தான் பார்த்தாக்கா அவருக்கு முன்னாடி ஆன் யூஸ் பண்ணுவாங்க. வவ்வல் ஏஎன் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆன் அவர் அப்படிங்கிறதுக்கு ஆன் யூஸ் பண்ணுவாங்க, ஏ யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா ஓ யூஸ் பண்ணுறனால ஓ தான் வந்து ஃபஸ்ட்டு லெட்டராக நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும், எடுத்துக்கணும். அதனால் ஓ வந்து என்னது? ஏஇ ஐஓயு வவல்ஸ்ன்னு வருமாங்க. அந்த ஓ வரனால அதுக்கு முன்னாடி ஆன் யூஸ் பண்ணணும். ஆன் அவர் சொல்லுங்கள், ஆன் அவர். சரிங்களா? An hour. Thank you.